எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம்.
வணக்கம், என் பேர் நந்தினி.
ஆ.
நான் இங்கே காஷி தமிழ் சங்கமத்தில் NBT National Book Trust of India அவங்களுக்கு வாலண்டியரிங் பண்ணுறேன். இங்கே நான் வந்து ஒரு 15 நாளாக குழந்தைகளுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்குறேன். பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில் MA functional Hindi with journalism படிக்கிறேன்.
வாரணாசிக்கு எப்போ வந்தீங்க? உங்களுடைய நேட்டிவ்?
நான் ஒரு 6 மாதம் முன்னாடி தான் வாரணாசியில் வந்தேன். CUET entrance exam எழுதி எனக்கு BHUல MA functional Hindi படிக்க வாய்ப்பு கிடைச்சது. அப்படி தான் நான் இங்கே வந்தேன். என்னோட நேட்டிவ் வந்து தமிழ்நாட்டில் திருச்செந்தூர் பக்கத்தில் வடலிவிளை அப்படிங்கிற ஒரு கிராமம்.
இப்போது நீங்கள் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக வந்து தமிழ் டீச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் ஹிந்தி பெல்ட்டில் இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அவங்களுக்கு அப்சர்வ் பண்ணிக்கிற ரெஸ்பான்ஸ் அவங்களுக்கு எப்படி இருக்கு?
அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாகவே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு புது லாங்குவேஜை மீறி ஒரு புது கல்ச்சரை கற்றுக்கிற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. மேம் சொல்லித்தரதுக்கு நடுவில் மேம் உங்கள் ஊரில் இப்படி இருக்கும், அவங்க ரொம்ப க்யூரியஸாக இருக்காங்க. நான் அங்கேருந்து வர்றனால ஸோ எனக்குமே காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து 2 மணிக்கு கிளாஸ் முடியும். செகண்ட்ஸ் மாதிரி போகுது. ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க.
எஸ்.
படிச்சுட்டு வந்து என்கிட்ட வந்து சொல்கிறதும், மேம் தமிழில் பேசுகிறாங்க என்கிட்ட, மேம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு எல்லாம். அதெல்லாம் எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு.
எஸ். இப்போ ஒரு மொழியை கற்றுக்கிறதுனால இன்னொரு மொழி அழிஞ்சிரும்னு நினைக்கிறது, அது உங்களுடைய ஒப்பீனியன் அது எப்படி?
நான் அதை நம்பலை. ஏன்னா மொழி அப்படிங்கிறது நம்ம ஒரு யூனிட்டிக்காக இல்லைன்னா ஒருத்தங்க கல்ச்சரை புரிஞ்சுக்கிறதுக்காக யூஸ் ஆகும். என்னோட ஒரு பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, தாய்மொழிக்கு எப்போவுமே நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இப்போ நான் வந்து வளர்ந்தது கேரளாவிலே இருந்தாலுமே எனக்கு தாய்மொழி தமிழ் தான். ஸோ மலையாளமும் தாய்மொழிக்கு அப்புறம் தான் எனக்கு வருது. முதல்ல எனக்கு தமிழ் தான். ஹிந்தி அப்படிங்கிற ஒரு மொழி என்னோட கலாச்சாரத்தை தெரியாதவங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுற ஒரு மீடியமாக தான் நான் நினைக்கிறேன். அதனால அவங்க கலாச்சாரத்தையும் என்னால் புரிஞ்சுக்க முடியும், என்னோட கலாச்சாரமும் அவங்களுக்கு புரியும்.
Kashi Tamil Sangamam 4.0 உடைய தீம் வந்து தமிழ் கற்கலாம் அப்படிங்கிற ஒரு தீம். அந்த தீமை வந்து செயல்படுத்துறதுக்காக நேஷனல் புக் ட்ரஸ்ட் இந்தியா வந்து இந்த 15 நாளும் வந்து வாரணாசியில் உள்ள பள்ளி குழந்தைங்களுக்கு வந்து தமிழ் சொல்லிக் கொடுக்குறோம். முதல்ல வார்த்தைகள் சொல்லிக் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து அன்றாட வாழ்வில் வந்து உபயோகப்படுத்தக்கூடிய எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உட்காருங்க, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு சிறு சிறு விஷயங்களை வந்து தமிழ் சொல்லிக் கொடுத்தோம். அது வந்து பசங்க வந்து உடனடியாக வந்து அதை திருப்பி அழகாக சொல்கிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து வந்த தமிழும் ஹிந்தியும் தெரிஞ்ச ஆசிரியர்கள் வந்து இங்கே இருக்கிற யூபி 300 பள்ளிகளை வந்து தமிழ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனுடைய எஃபெக்ட் வந்து இங்கே வரக்கூடிய குழந்தைங்க வந்து ஒரு சில வார்த்தைகள் அவங்களாகவே வந்து தமிழில் எங்ககிட்ட பேசுகிறாங்க. இந்த முயற்சி வந்து 3000 யூபி குழந்தைங்களுக்கு வந்து தமிழ் சொல்லி கொடுத்துறத ஒரு நிறைவாக காட்டுது. அது மேலும் அவங்களுடைய ஆர்வத்தில் வந்து அவங்க படிப்பாங்க. மேலும் இந்த கல்லூரி ஸ்கூலும் கல்லூரிகளும் அதை முன்னெடுத்து செல்லும்னு நினைக்கிறேன்.
Yes sir. மாணவர்கள்கிட்ட அதை உள்வாங்கிட்டு வெளிப்படுத்துகிற திறனுக்கு எப்படி இருக்குது தமிழ் லாங்குவேஜ்?
அது ஆச்சரியமாக இருக்குது. உடனே கற்றுக்குறாங்க. அந்த ப்ரொனன்சியேஷன் தான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் வந்து மனப்பாடம் வந்து உடனே பண்ணிடுறாங்க. அது இயல்பாகவே வந்துடுது அது.
ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
वाराणसी का साउंड, वो लोग सोचेंगे वाराणसी का साउंड बहुत कम है, सोचेंगे ना? तो बोले நான் நல்லா இருக்கிறேன். ठीक है, तो ये लिख गई आपने?